வணக்கம் மக்களே, இந்த ஒரு சீனுக்காக தான்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ப்ரொமோ டூ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போதே படு பயங்கரமாக இருந்துச்சு. Arnav வந்தோடனே ஏதோ கேஜிஎஃப் எஃபெக்டில் வந்து கன் எடுத்து சுடுறாப்புல எல்லார் மேலேயும் டப்பு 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 அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு ஜெஃப்ரி எங்கன்னு கேட்குறாரு. இவன் வெளியே இருந்து பார்த்துட்டு தான் வராரா இல்லை என்ன கதைனே தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எதுக்குடா ஜெஃப்ரியை கேட்குறான்னா ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும் போல், அது மேபி யாருக்கும் தெரிஞ்சிருக்காது போல். அவர் நோட் பண்ணி ஜெஃப்ரி எங்கன்னு கேட்குறாரு. அதுக்கப்புறமேல அப்படியே கட் பண்ணால் அடுத்து வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க, நீங்கள் வெளியேருந்து பார்த்துட்டு வந்திருப்பீங்க நிறைய இன்சிடெண்ட்டை, ஆனால் கொஞ்ச நேரம் வந்து பொறுமையாக இருங்க, உடனே எக்ஸ்போஸ் ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எனக்கு பேச உரிமை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறாரு. Arnav வந்து பயங்கர ஃபோர்ஸாக தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று போஸ்டெல்லாம் பயங்கரமாக போட்டிருந்தாரு, தீக்குழியாக ஏதோ ஒன்று போட்டிருந்தாரு. அந்த மாதிரி நெருப்பை ஏதோ பற்ற வைக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் வந்திருந்தார் உள்ளேயும். சரி ஓகே, அடுத்தது என்னடான்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே டென்ஷன் ஆகிட்டாங்க. என்ன பேசினார் என்ன இதுன்னு தெரில, அதை மட்டும் கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி எல்லாருமே டென்ஷன் ஆகிறத மட்டும் தான் காட்டுறாங்க. தீபக் அண்ணா வந்து எந்திரிச்சு கத்துறாரு. அதுக்கப்புறமால வர்ஷினி எந்திரிச்சிட்டாங்க. முத்து வந்து கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க அப்படிங்கிறாரு. அப்படி என்ன தாண்டா பேசுனாங்க அப்படின்னு பார்த்தா என்னன்னே கடைசி வரைக்கும் தெரியல. ஆக்சுவலாக லைவில் பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். மேபி ஒரு மூணு மணிக்கெலாம் லைவில் வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். ஒரு நாகரிகத்தோடு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபக் ப்ரோவாக எந்திரிச்சு வந்துட்டார். ரயானே வந்துட்டு இல்லை நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியுது, இருந்தாலும் கொஞ்சம் இதுவாக பேசுங்க, யோசித்து பேசுங்க அப்படின்றாங்க. சொன்னோடனே எல்லாருமே ஷாக்கு, எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. சரி எங்களுக்கு வந்து நீங்கள் பேசுகிறது கேட்க விருப்பம் இல்லை, இந்த இதுக்கு லிவிங் ரூமுக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது, நீங்கள் வந்து ரொம்ப இதாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் தீபக் ப்ரோ சொல்கிறாரு. அப்படி என்ன தாண்டா பேசுனா, ஏதோ பேடாக ஏதாச்சும் வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்கலாம். இன்கேஸ் எனக்கு தெரிஞ்சு விஜே விஷால் அந்த அன்ஷிதா மேட்ரு வந்து மேபி அவருக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகிருந்திருக்கலாம். அதனால் ஏதாச்சும் வார்த்தையை விட்டாரா என்னன்னு தெரியல. ஆனால் என்னமோ ஒரு பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே வந்துட்டாங்க. நேற்று நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா அருணெல்லாம் வரட்டும் நான் பேசிக்கிறேன், ஏதாச்சும் நான் பேசட்டும், அதுக்கப்புறமேல் நான் வச்சுக்கிறேன் அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கையை கட்டிட்டு உட்காந்துருக்காரு பின்னாடி. விஷாலும் அருணும் வந்து அமைதியாக பப்ளிக்காக மாதிரி உட்காந்துருக்காங்க. யார் வந்து சண்டை போட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முத்துவும் தீபக்கும் தான் வந்து சண்டை போட்டுருக்காங்க. இப்படியெல்லாம் பேசாதீங்க பிடிக்காதீங்க அப்படின்ட்டு எந்திரிச்சு நின்றுட்டுருக்காங்க. முடிஞ்சால் எங்ககிட்ட பேசுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் உட்காந்துருக்காங்க சோஃபாலேயே. அப்பயே தெரிஞ்சு போச்சு, ஆஹா பசங்க தான் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து அவங்க அமைதியாக இருக்காங்க, இவங்க வந்து எந்திரிக்கிறாங்க அப்படின்ட்டு. மேபி நெக்ஸ்ட்டு ப்ரொமோவில் வந்து என்ன பேசுனாங்க என்ன ஏது அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்த ஃபோர்ஸுக்கு வந்து ஏதோ ஒன்று தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுருக்கலாம். ஏன்னா வெளியே இருந்து பார்த்துருப்பாரு, நிறைய இன்சிடெண்ட்டெல்லாம் பார்த்துருப்பாரு. அவர் பர்சனல் லைஃப் வந்து நிறைய ஃபீலிங்ஸ் இருந்திருக்கும். மேக்ஸிமம் அன்சிதா அண்டு விஜய் விஷால் இவங்க மேட்ராக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ப்ரொமோ பார்க்கும்போதே ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியுது. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பேசுங்க, பேச வேணான்னு யாருமே சொல்லலை, இருந்தாலும் ஒரு நாகரிகத்தோடு பேசுங்க. அவர் எல்லாருமே இருக்காங்க அப்படின்னா ஒரு சபை நாகரிகம் ஒன்று இருக்குது, அதை பேசுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபைனலாக என்ன சொல்கிறாரு, பாபா அப்படின்னு சொல்லிட்டு Arnav எல்லாத்தையும் கலாய்க்கிறாரு. சரி ஓகே, எது எப்படியோ இந்த ப்ரோமோக்கு தான்டா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இது எந்த மாதிரி சம்பவம் தெரியல, மேபி லைவில் பார்த்ததுக்கப்புறமேலு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். Arnav பேசுனது பற்றி, இந்த ப்ரொமோ கட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபயர் மோட் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது தேவையில்லாத ஃபயர் மோடு, ஏன்னா இதெல்லாம் அவன் பர்சனல் மேட்ரு, அது வெளியில் போய் வச்சுக்கலாம், தேவையில்லாமல் பிக் பாஸ்குள்ளே கொண்டு வந்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கான்னு தான் சொல்லுவேன். சரி, பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்த கட்டத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு.